பிஆர்பி கிரானைட் நிறுவனம் பிற மாவட்டங்களில் செயல்பட தனி நீதிபதி வழங்கிய உத்தரவை எதிர்த்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பை நீதிபதிகள் ஒத்திவைத்துள்ளனர். தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு நீதிபதிகள் தமிழ்வாணன், ரவி ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு சார்பில் தலைமை வழக்கறிஞர் சோமயாஜி ஆஜராகி வாதாடினார். மதுரையில் பிஆர்பி நிறுவனம் நான்காயிரத்து நூற்று இருபத்து நான்கு கோடி ரூபாய் அளவுக்கும் பிற நிறுவனங்கள் பனிரெண்டாயிரத்து முன்னூற்று தொண்ணூறு கோடி ரூபாய் அளவுக்கும் கிரானைட் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கலாம் என்று உத்தேசமாக மதிப்பிட்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். மற்ற மாவட்டங்களில் பிஆர்பி நிறுவனத்திற்கு அனுமதி கொடுத்தால் கிரானைட் முறைகேடு குறித்த வழக்கு விசாரணை பாதிக்கப்படும் என்றும் சோமயாஜி வாதிட்டார். தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பிஆர்பி நிறுவன வழக்கறிஞர் பிற மாவட்டங்களில் வழக்கு இல்லாத காரணத்தால் நிறுவனம் செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டு வாதிட்டார். அதையடுத்து மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பை நீதிபதிகள் ஒத்திவைத்துள்ளனர்.